அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், திருமணமான பிறகு நன்றாக போய்கொண்டிருந்த குடும்ப வாழ்க்கையில் திடீரென புயல் வீசுவது போல யாரோ ஒருவருடைய வசியக்கட்டில் அகப்பட்டு கணவனுடைய சொல் பேச்சை கேட்டு, கணவருடைய குடும்பத்தினருடைய சொல் பேச்சை கேட்டு, தன்னுடைய பெற்றோருடைய பேச்சை கேட்டு நடக்காமல் தன்னிஷ்டம் போல் அனைவருக்கும் தொந்தரவு செய்யக்கூடிய பலவித வேலைகளை செய்யக்கூடிய பிறருடைய வசியக்கட்டில் அகப்பட்டுள்ள மனைவியை சரி செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசிய மை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த வசியக்கட்டானது ஒரு சிலர் தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் உங்களுடைய மனைவி அவர்களுடைய கட்டுப்பாட்டில் அவர்களுடைய சொல் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினாலும் போட்டிருப்பார்கள். ஒரு சில இடங்களில் குடும்ப உறவுகளே இது போன்ற பழிபாவங்களை செய்திருப்பார்கள். சில நேரங்களில் பெண்ணினுடைய வீட்டாரே, குறிப்பாக அண்ணன், தங்கை, தாய், தந்தை இவர்களே இது போன்ற வசியக்கட்டில் உங்களுடைய மனைவியை வைத்திருப்பார்கள். அவ்வாறு வசியக்கட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய மனைவியானவர் உங்களுடைய சொல் பேச்சை கேட்காமல் அவர்களுடைய பேச்சை வேதவாக்காக கேட்டு நடந்து கொண்டு உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கொண்டிருப்பார். நீங்கள் கடுமையாக உழைத்து கொண்டு வந்த பணம், பொருள் அனைத்தையும் யாருடைய கட்டில் அவர் இருக்கின்றாரோ, யாருடைய வசியக்கட்டில் அவர் இருக்கின்றாரோ அவர்களுக்கு கொடுத்து உதவுவது அல்லது அவர்களுக்கே கொடுத்து விடுவது போன்ற வேலைகளை செய்து கொண்டிருப்பார். இவ்வாறு வசியக்கட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவி குடும்ப உறவுகளுக்குள் இருந்தால் பிரச்சனை இல்லை. வேறு சில தவறான ஆண்களுடைய இச்சைகளை தீர்த்து கொள்ளும் வகையில் போடப்பட்ட கட்டுகளில் சிக்கியிருந்தால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மிகப்பெரிய அவமானத்தை தேடித்தரும் வகையில் நடந்து கொள்வார். அவ்வாறு இருக்கக்கூடிய பெண்ணினை சரி செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் வெள்ளிக்கிழமைகளில் அல்லது பௌர்ணமி தினத்தில் பின்தொடரி மூலிகைக்கு முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து படையலிட்டு தூபதீபம் காட்டி பலி கொடுத்து இந்த மூலிகையை ஆணிவேர் அறாமல் பறித்து எடுத்து வந்து இந்த மூலிகையின் ஆணிவேரை மட்டும் நகமோ கத்தியோ படாமல் கத்தரித்து எடுத்து அதை மஞ்சள் பச்சை கற்பூரம் கலந்த கலவையை பூசி ஒரு வெள்ளித்தகட்டில் உங்களுடைய மனைவியின் பெயரை எழுதி அதற்கு கீழே வசிய மந்திரத்தை எழுதி இந்த வேரினை வைத்து நன்றாக சுற்றி வெள்ளி அல்லது ஏதாவது ஒரு தாயத்தில் இதை உள்ளே வைத்து அடைத்து லேசாக மைப்பூசி தாயத்தாக உங்களுடைய இடுப்பில் நீங்கள் கட்டிக்கொள்ளும் பொழுது உங்கள் மனைவி உங்களுடைய சொல் பேச்சை கேட்டு வெகு சீக்கிரமாக நடக்க ஆரம்பிப்பார். பிறருடைய வசியக்கட்டில் நல்லவர்களாக இருந்தாலும் கெட்டவர்களாக இருந்தாலும் எவருடைய வசியக்கட்டில் இருந்தாலும் தவறான நோக்கத்தில் வசியக்கட்டு போட்ட பிற ஆண்களின் கட்டில் இருந்தாலும் வெகு சீக்கிரமாக அந்த கட்டுகள் உடைந்து உங்களுடைய மனைவி பழையபடி உங்களிடம் அன்பு பாராட்டுபவராகவும் உங்களை மட்டுமே விரும்பி வாழ்க்கையில் எப்பொழுதும் இணைந்திருக்கக்கூடிய நினைப்பில் இருப்பவராகவும் மாறிவிடுவார். இதை நீங்கள் செய்து பார்த்து பலன் பெற வேண்டும். இதை செய்து பார்த்து பலன் பெற வாய்ப்பு இருக்கக்கூடிய நபர்கள் செய்து பாருங்கள். இதை எங்களால் செய்ய முடியாது, பின்தொடரி மூலிகையை கொண்டு தயார் செய்யப்பட்ட வசியக்கட்டை உடைக்கக்கூடிய தாயத்தை எங்களுக்கு தேவைப்படுகிறது என்கின்ற நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி வசியக்கட்டில் இருக்கக்கூடிய உங்கள் மனைவியை அல்லது உங்கள் குடும்ப பெண்களை அதிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.